இருக்கிற வீடு தானே ஐயா அது?
ஓ, இது வாடகை கொடுக்க போகிறேன்.
ஓ,
வேணும்.
வாடகை கொடுக்க போறீங்களா?
இந்த வாடகை கொடுக்க போகிறாங்க கடுவோம்.
எவ்வளோத்துக்கு?
நீங்கள் தரது தெய்வத்துக்கு தான் தாளம் கொஞ்சம் இதாக கணக்கோடு அடிக்கிற. இது இதுகளுக்கு அடிகள் சபரிக்கன்னு சொன்னால் நம்மளை காரை வரும், கா என்ன கடிக்க வரும்.
காரை வேறு சொன்னா கடிக்க வருவான்.
ஓ,
அது நம்ம இப்போ இலங்கையில பறைன்னு சொல்றோம் தானே, அதே மாதிரி இந்தியாவில் பாவிக்கிற பறை தான் ஒரு கை பறைன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கத்து பறை.
ஆ ஓ, அப்போ இது கீழே ஒன்றும் வராதா?
இதுக்கு ஒன்று வராது.
அது கீழே அது ஆணி ஆணி அதை பிடிங்கி விட்டா சரி. ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் பொய்யே சொல்லாதது.
யாருமே வந்து வாகனம் வந்து பிறகு வாங்குவோம்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க. ஆனா காசுக்காரங்க வெயிட் பண்ணுங்க. பாத்தீங்களா, இப்போ நாங்க நம்ம யுதிஷ்டன் கார் ஒன்று வாங்கிருக்கீங்க. யூடியூப் வருமானத்தில் வாங்கினேனே. Hi hello guys, welcome back to BATTI BOYZ. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாவலடியில் பறை அடிக்கிற ஒரு ஆள் இருக்கார். அவரை தான் நாங்கள் போயிட்டு வீடியோ எடுக்க போகிறோம் கைஸ். இது வரைக்கும் எங்களை வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் யாரும் இருப்பீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.